உடனடி அமைதிக்கு பாக்ஸ் சுவாச முறை. பாக்ஸ் சுவாசம்
Square breathing.
என்பது சிறந்த மனம் நிலைப்படுத்தும் மற்றும் கவனம் கூட்டும் பயிற்சி ஆகும். இது விளையாட்டு வீரர்கள் மற்றும் தியான கலைஞர்களால் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பாக்ஸ் சுவாசத்தை செய்வது எப்படி? 4 4 4 4 முறை. உங்கள் மூச்சை ஒரு சதுரத்தின் நான்கு பக்கங்கள் போல கருதி சுவாசிக்கவும். மெதுவாக மூக்கின் வழியாக 4 வினாடிகள் சுவாசிக்கவும். 4 வினாடிகள் சுவாசத்தை பிடித்திருக்கவும். மெதுவாக வாயின் வழியாக 4 வினாடிகள் மூச்சை வெளியேற்றவும். மீண்டும் 4 வினாடிகள் நிம்மதியாக இருக்கவும். 3 முதல் 5 வரை நிமிடங்கள் அல்லது தேவைப்பட்டால் மேலும் செய்யவும். பாக்ஸ் சுவாசத்தின் நன்மைகள்: மன அழுத்தம் மற்றும் கவலையை குறைக்கும். கவனக் கூர்மையை அதிகரிக்கும். இரத்த அழுத்தத்தையும் இதயத்துடிப்பையும் சமநிலைப்படுத்தும். உணர்ச்சி கட்டுப்பாட்டை மேம்படுத்தும். உறக்கத்தை மேம்படுத்தி நிம்மதியை வழங்கும். மூச்சை ஆழமாக கொள்ள சிறந்த யோசனைகள். உங்கள் மனதில் ஒரு சதுரம் கற்பனை செய்து ஒவ்வொரு மூச்சுடனும் அதை கண்களில் நோட்டமிடுங்கள். கடற்கரை அலைகள் அல்லது மெழுகுவர்த்தி ஒளி போன்ற அமைதியான பின்னணி இசையை பயன்படுத்தவும். உறக்கத்திற்கு முன், தேர்வுக்கு முன் அல்லது மன அழுத்தம் அடையும் நேரங்களில் முயற்சி செய்யவும். உடனடி அமைதிக்காக இதை இன்று முயற்சிக்கவும்.